ஒரு ஊர்ல ஒரு சலவை தொழிலாளி இருந்தான். அவன் ஒரு நாயையும் ஒரு கழுதையும் வளர்த்து வந்துட்டு இருந்தான். நாய் எப்பயுமே வீட்டை பாதுகாக்கிற வேலையும், கழுதை எப்பயும் போல பொதி சுமக்கிற வேலையும் தான் பாத்துக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் என்னாச்சு, அவன் அசதியில நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது அவனோட வீட்டுக்கு ஒரு திருடன் வந்தான். திருடன் வந்ததை பார்த்த நாய் எதுவுமே குறைக்காம, ஆமா இவனுக்காக என்னத்தை குறைச்சி நம்ம ஒலி எழுப்பிக்கிட்டு, இவன் வீட்லயும் எதுவுமே இருக்காது, நம்ம என்னத்த பண்ண போறோம், நம்ம அப்படியே ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துச்சு. ஆனா அதை பார்த்த கழுதை, என்னடா இவன் நம்ம முதலாளி வீட்டுக்கு ஒரு திருடன் வந்திருக்கான், இவன் என்ன குறைக்காம அமைதியா இருக்கான், நம்மளாவது முதலாளிக்கு அலர்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிருச்சு. இத கத்துனதை கேட்டதும் திருட பயத்துல ஓடியே போயிட்டா, எங்க முதலாளி எந்திரிச்சு தன்னை பாத்துருவானோன்னு சொல்லிட்டு. ஆனா எழுந்திருச்ச முதலாளி சுத்தி முத்தி பாக்குறான், யாருமே இல்ல. நேரா கழுதை கிட்ட போயிட்டு, என்ன நைட்டு கூட நிம்மதியா தூங்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டையால அதோட தலையிலேயே நச்சுன்னு அடிச்சுட்டான். அதால வலி தாங்க முடியாம கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருந்தது. இந்த கதையில நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு விதமான வேலைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். நம்ம அந்த வேலைகளை செஞ்சாலே நமக்கான ஒரு பலன் வந்து சேரும். தேவையில்லாம அடுத்தவங்களோட வேலையில நம்ம தலையிட்டோம்னா நமக்கு எதிர்பாராத விதமா இந்த மாதிரி துயர சம்பவங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு.